வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு துவையல் பார்க்க போகிறோம். இளமையான சருமம், தலைமுடி உதிர்தல் குறைந்து நரைத்தலை தடுத்து கண் பார்வையை மேம்பட செய்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கும். இறைவன் எத்தனை கருணை உடையவன் பாருங்களேன். நாம் நோயின்றி இளமையாகவும் நல்ல ஆரோக்கிய மனநிலையுடன் வாழ ஓரங்களை படைத்து அதில் நம் நோய்க்கான மருந்துகளையும் வைத்துள்ளான். இந்த துவையல் கூட இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு தெய்வீக மூலிகை, அதாவது திவ்ய ஔஷதா என்று பெயர் பெற்ற ஒரு அருமையான செய்த துவையல். இதனுடைய பயன்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாத்தையுமே நான் விவரமாக கொஞ்சம் வர இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். என்ன காய் அப்படிங்கிறத நீங்கள் யூகிச்சிருப்பீங்க. இந்த காயினுடைய மருத்துவ பயன், இதில் இருக்கிற சத்துக்கள், அதிலிருந்து எப்படி துவையல் செய்யலாம் என்பதை எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நல்ல பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடை. நெல்லிக்காய் தாங்க அது. இப்போது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சது, ஆக்சிஜனேற்ற பண்பு கொண்டுள்ளது, புரதம், நார்சத்து, கால்சியம், துத்தநாகம், பொட்டாசியம், இரும்பு சத்து, குரோமியம், அப்புறம் வந்து ஃப்ளாவனாய்டுகள், டானின்கள், பாலிஃபினால்கள், எலாஜிக் ஆசிட், கேலிக் ஆசிட், அப்புறம் வந்து குவார்சிடின், இதெல்லாமே இதில் இருக்குது. நெல்லிக்காயை நல்லா கழுவிட்டு அதை முதல்ல நல்லா துருவிக்கிறேன். நெல்லிக்காயில் கருநெல்லி, அருநெல்லின்ற வகையும் இருக்குது. பொதுவாக இந்த நெல்லிக்காய் வந்து புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு சுவை கொண்டு இருக்குது. குளிர்ச்சி உண்டாக்கக்கூடியது, சிறுநீரை நன்றாக பெருக்குகிறது. அதே சமயம் சிறந்த மலமிளக்கி. நெல்லிக்காய் துவையலை உணவில் சேர்த்துக்கும் போது தலை சுற்றல், மலச்சிக்கல், வாயில் நீர் சுரத்தல், வாந்தி, மயக்கம் எல்லாம் சரி. பகல் நேர உணவின் போது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடலாம், இல்லாட்டி ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம். நான் நெல்லிக்காயை இப்போ நல்லா வாணலியில் போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு அதை தீயாமல் நல்லா இப்போ பாருங்கள் அப்படியே வதக்கி எடுத்துக்கிறேன். விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. அப்புறம் அது சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்படுது. அப்புறம் வந்து ஃப்ரீ ரேடிக்கல், அதனால் வந்து முகத்தில் அந்த தோல் சுருக்கம் தள்ளி போக உதவுது. அப்புறம் முகத்தில் ஏற்படுகின்ற அந்த கரும்புள்ளிகள், அப்புறம் வந்து கொப்பளம், இது எல்லாத்தையுமே இது சரி பண்ணும். இதில் கரோட்டின் அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால தலைமுடி வந்து நன்றாக வளர உதவுது. அது மட்டும் இல்லை, முடி நல்ல கருமையாக இருக்கும், முடி உதிர்றதையும் தடுக்குது. அப்புறம் வந்து கரோட்டின் கண் அழுத்தத்தை குறைக்கிறது. விட்டமின் ஏ நிறைய இருக்கிறதுனால இந்த கண் பார்வை நமக்கு நல்லா தெரியும். அந்த மாலை கண் நோய், இந்த கண் புரை, இதெல்லாம் வராமல் இது நம்மளை பாலிபினால்கள், ஃப்ளாவனாய்டுகள், அப்புறம் டானின்லாம் இருக்கிறதுனால இது புற்றுநோயை தடுக்குது. வதங்கினது போதும். இப்போது அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே வாணலியில் எண்ணெய் விட வேண்டாம். வெறும் முதல்ல வந்து புளி, இந்த புளியை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருநெல்லி கிடைப்பதற்கு அரியது. அதில் உள்ள சத்துக்கள் ஆயுளையும் அறிவையும் மேம்படுத்தும். அதியமான் அவ்வை பாட்டிக்கு கொடுத்து மகிழ்ந்தது நாம் படித்திருக்கோம். கருநெல்லி எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது, நாம் எல்லாருமே பார்த்துருக்கோம். அடுத்து அதே வாணலியில் நான் வந்து அந்த உளுந்து கொஞ்சமாக போட்டு நான் நல்லா பொன்னிறமாக வறுக்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கடலைப்பருப்பும் போடலாம். நான் இங்கே உளுந்து மட்டும்தான் போட்டிருக்கேன். உளுந்து போட்டு அது கூடவே சும்மா ஒரு மூணே மூணு வெந்தயம், நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப கசக்கும். இங்கே பாருங்கள், நான் 3 வெந்தயத்தை போட்டு அதையும் நல்லா இதோடையே பொன்னிறமாக வறுத்துக்கிறேன். காரத்துக்கு நான் இங்கே ஒரு 3 மிளகாய் போடுறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி கூட வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு இது 3 போதும். நல்லா காரத்தில் விளைஞ்ச மிளகாய் நல்லா காரமாக இருக்குது, அதனால் நான் 3 போட்டிருக்கேன், போதும். இதெல்லாம் நல்லா ஆற விட்டு கொஞ்சம் முதல்ல இப்போ உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பையும் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு இப்போது அரைக்க போகிறோம். வாங்க மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். எலாஜிக் ஆசிட் இருக்குது. இது வந்து புற்றுநோயை எதிர்க்க வல்லது. அப்புறம் வந்து இந்த முகத்தில் ஏற்படுகின்ற அந்த கருமையான திட்டுக்களை போக்குது. மூளையினுடைய நரம்பு அதாவது நினைவாற்றலையும் சிந்தனை திறனை கூட்டுகிறது. சும்மா பெருங்காய தூள் போடுறேன். கேலிக் ஆசிட் இதில் இருக்குது. இது வந்து சிறந்த ஆக்சிஜனேற்ற பண்பு கொண்டுள்ளது. அப்புறம் அழற்சி எதிர்ப்பு பண்பு நிறைஞ்சிருக்கு. அப்புறம் ஆன்டினோபிளாஸ்டிக் பண்பு உள்ளது. நெல்லிக்காய்க்கு நிறத்தை கொடுக்கக்கூடியது குவார்சிடின். வந்து பருப்பு மிளகாயெல்லாம் போட்டு இப்போ அரைச்சாச்சு. இப்போது புளி போடுறேன். புளி கூடவே நான் இப்போது வதக்கி வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காயும் போட்டு இப்போ இதை அரைக்க போகிறோம். குவார்சிடின் வந்து ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். அது மட்டும் இல்லை, இது வீக்கத்தை எல்லாம் நல்லா வத்த செய்யுது. அப்புறம் வந்து புற்றுநோயை தடுக்கிறது, சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. அப்புறம் வந்து இதய நோயை தடுக்கிறது. இந்த குரோமியம் வந்து இதய துடிப்பை ஒழுங்குபடுத்துகிறது. அப்புறம் வந்து இதயத்தில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறது. அப்புறம் இதில் பொட்டாசியம் இருக்குது. இது வந்து உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது, இதயத்தை பாதுகாக்கிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த துவையல் ஒரு நல்ல உணவு. உடல் இயக்கங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு நார் சத்து முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நெல்லிக்காயில் கரையக்கூடிய நார் சத்து இருக்குது. அது வந்து குடலில் ஏற்படுகின்ற அந்த எரிச்சல் இதெல்லாம் ஏற்படாமல் தடுக்கு, செரிமானத்தை மேம்படுத்துகிறது. பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு கொண்டு இருக்கிறது. இதில் இருக்கிற அந்த துவர்ப்பு சுவையானது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நமக்கு உதவும். ரத்தத்தை தூய்மைப்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. சி இதில் நிறைஞ்சிருக்கிறதுனால மினரல்ஸ் சத்தையெல்லாம் நம்மளுடைய குடல் வந்து உறிஞ்சுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்குது. இதில் உள்ள சத்துக்கள் மூளை செல்களை பாதுகாக்கிறது, நினைவாற்றலை அதிகப்படுத்துகிறது, ஒவ்வாமையை போக்குகிறது. சுவையான நெல்லிக்காய் துவையல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உடனே ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.